Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, அதாவது அவகோடா ஃபார்மிங்கை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்க்குறோம். ஸோ அதனுடைய யூசஸ் என்ன, அதில் என்ன மாதிரியான நியூட்ரிஷன் கண்டென்ட் வந்து இருக்குது, ஸோ எதனால் அந்த கிராப் வந்து இப்போ நல்ல ஒரு டிமாண்டிங்காக போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவகோடான்றது இதனுடைய அறிவியல் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பெர்சியா அமெரிக்கனா அப்படின்னு சொல்லலாம். இது எந்த குடும்ப வகையை சேர்ந்ததுன்னா லாரேசி அப்படின்ற ஒரு குடும்ப வகையை வந்து சேர்ந்தது. இதனுடைய ஆர்ஜின் இது வந்து எங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிடமாக இருந்துச்சுன்னாக்கா சென்ட்ரல் மெக்சிகோ ரீஜியன்லேருந்து அது வந்து இந்த ஃப்ரூட் வந்து ஒரு ஆர்ஜினாக வந்து இருக்குது. ஸோ இதனுடைய காமன் நேம் வந்து என்னென்னா அவகோடான்னு சொல்லலாம், அலிகேட்டர் பெர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன மாதிரியான நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது, ஸோ எந்த மாதிரி மெடிசனுக்கெல்லாம் இது வந்து யூஸ் ஆகுதுன்னு பார்க்கும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அதாவது மோனோ சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்துக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஃப்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அந்த ஒரு ஹைலி மெடிஷனல் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நியூட்ரிஷன் வேல்யூஸும் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா vitamin K, vitamin E, vitamin C இந்த மாதிரியான நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஜிங்க்கு, காப்பர், மெக்னீசியம், ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எசென்சியல் மினரல்ஸ் இருக்குது, ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. நல்ல ஒரு ஹைலி ஹெல்த்தி ஃப்ரூட்ஸை எடுத்துக்கணும் அப்படின்னாக்கெல்லாம் இந்த ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இது யூஸ் ஆகுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகுது. அது மட்டும் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாதுகாப்பாக வச்சுக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த ஃப்ரூட் வந்து ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்மளுடைய பிளட் சுகர் லெவலை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட் பண்ணுறதுக்கு இந்த ஃப்ரூட் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பயனளிக்கக்கூடியது இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. லியூட்டின், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜியாசாந்தின் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காம்பனண்ட்டும் இருக்குது. ஸோ இது எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐயினுடைய ஹெல்த்தை வந்து பாதுகாத்தாக வச்சுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. ஸோ இதில் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட்டு, ஸோ இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாடியில் வரக்கூடிய கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டியோ ரிலேட்டடான டிசீஸை வந்து பார்த்திங்கன்னா வரவிடாமல் பாதுகாத்து வச்சுக்குது. ஸோ ஹார்ட்டுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்டான இருக்கக்கூடிய ஃப்ரூட் தான் இது. ஸோ இந்த ஃப்ரூட்டை வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து கல்டிவேஷன் பண்ணலாம், ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் அண்ட் ஹேருக்கும் வந்து யூஸ் ஆகுது. ஸோ இதில் வந்து விட்டமின்ஸ் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய ஹேர் க்ரோத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகம் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த ஃப்ரூட் வந்து மிக முக்கியமானதாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கல்டிவேஷன் ஆஸ்பெக்டை வந்து நம்ம பார்த்துடலாம்.
ஸோ அவகோடோ ட்ரீயை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து கிளைமேட் வந்து பார்க்கும்போது நம்ம சப்ட்ராபிக்கல் கிளைமேட்டில் வந்து நம்ம பிளான்டிங் பண்ணாங்களாக்கில் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ 15 டிகிரி செல்சியஸ்லேருந்து நீங்கள் 29-30 டிகிரி அந்த ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய கிளைமேட்டில் அந்த இருக்கக்கூடிய சீதோசன நிலைக்கு ஏற்ற பிளான்ட்டாக வந்து இது இருக்குது. ஸோ அதே மாதிரி பிஹெச் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது 5 to 7 pH level இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ மெயினாக இதுக்கு நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து தேங்கக்கூடாது. அந்த தண்ணி தேங்கக்கூடிய இடமா இருந்தாங்களும் அந்த ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து பார்த்திங்கன்னா வில்ட் டிசீஸ் வந்து அது டேமேஜ் ஆயிரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சலைன் சாயில் வந்து இதுக்கு சூட் ஆகாது. அதாவது உப்பு மண் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சூட் ஆகாது. ஸோ இதை வந்து மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்துக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ இந்த அவகோடா ட்ரீயை பொறுத்த வரைக்கும் வந்து இம்போர்ட்டட் வெரைட்டி தான் வந்து நல்லா வந்து ஒரு மகசூல் கொடுத்துட்டு இருக்குது. அது மாதிரி அதில் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல்லேருந்து வரக்கூடிய அந்த ரூட் ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட் வந்து கொடுத்துட்டு இருக்குது. இதில் வந்து ரெண்டு வகையான வெரைட்டிஸ் வந்து நம்ம டிவைட் பண்ணலாம். க்ரீன் ஸ்கின்னு, அதே மாதிரி பிளாக் ஸ்கின்னு. நம்ம அந்த ஆஷ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஸ்கின்னு வெரைட்டிஸில் வந்து வந்துடும். ஸோ க்ரீன் ஸ்கின்னு அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டிஸ் வந்து இருக்குது. எட்டிங்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குது, ரெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இம்போர்ட்டட் வெரைட்டி. அதே பிளாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹேஷ் அண்ட் லேம்ப் ஆஷ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா டெவலப் பண்ணியிருக்கக்கூடிய வெரைட்டிஸை நம்ம பார்க்கும் TKD1, அப்புறம் அர்கா சுப்ரீம் க்ரீன், இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் டெவலப் பண்ணி அது வந்து பாப்புலராக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இம்போர்ட்டட் வெரைட்டி போட்டிங்கன்னா நல்லா ஈல்டும் எடுக்கலாம். அதில் அது இல்லாமல் நல்ல ஒரு ப்ரைஸ், மார்க்கெட் ப்ரைஸும் வந்து நல்லா போகும். ஸோ அதில் க்ரீனை விட ஹேஷ் வந்து நல்ல உங்களுக்கு மார்க்கெட்டிங் ஃபீச்சர் இருக்குது. இதை வந்து நம்ம நல்ல ஒரு குவாலிட்டியான நாற்றை வந்து நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிட்டு வந்துட்டு மண்ணை நல்லா வந்து உழவு செஞ்சு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தண்ணி வந்து ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸை முறையாக இது பண்ணிவிட்டு அது தண்ணி தேங்க விடாமல் பாதுகாத்து வச்சுக்காங்க. ஸோ செடி நல்லா பிடிச்சி நல்லா வளர்கிற வரைக்கும் அந்த தண்ணி வந்து அளவாகவே கொடுத்துட்டு வரணும். தண்ணி நிறைய கொடுக்கவும் கூடாது. ஸோ இதுக்கு வந்து மெயினாக என்ன பண்ணணும்னாக்கில் ரெய்ஸ்டு பெட்டுன்னு சொல்லக்கூடிய நல்லா பெட்டை ஹைட் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் பிளான்டிங் பண்ணிங்கனாக்கில் நல்லா வந்து ரூட் உடனே செட் ஆகி நல்ல பிளான்ட் வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்துக்காங்க. மண் நல்லா இது பண்ணிவிட்டு என்ரிச் பண்ணிவிட்டு அதில் மென்யூர் அப்ளை பண்ணி அதுக்கு தகுந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பேஸிங் இடைவெளி வந்து நம்ம கொடுக்கணும். இடைவெளி எந்த மாதிரியான இடைவெளி கொடுக்கலாம் அப்படின்னாக்கல ஒரு செடிக்கு செடி 3லேருந்து 4 மீட்டர் வந்து இடைவெளி கொடுக்கணும். அதே ஒரு ரோ டு ரோ ஒரு ரோ டு ரோ ஸ்பேசிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7லேருந்து 8 மீட்டர் வரைக்கும் இடைவெளி கொடுக்கணும். வெரைட்டிஸை பொறுத்து இந்த ஸ்பேசிங் வந்து வேரியேஷன் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்காங்க. இதுக்கு வந்து முறை செடி நல்லா ஒரு 3 to 4 years நல்லா வளர்ந்துருச்சு அப்படின்னாக்கல இதுக்கு வந்து ப்ரூனிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன்னா ப்ரூனிங் பண்ணிங்கன்னா தான் ஒரு செடி வந்து ஷேப்பாக நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஈல்டுமே அதிகமாக கொடுக்கலன்னா ஒரு அன்ஈவன் ஷேப்பாக வளர்ந்து ஒவ்வொரு செடியும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம அப்போ வந்து எந்த ஒரு பெஸ்டிசைடு ஸ்ப்ரேயிங்கோ இல்லை எந்த ஒரு க்ரோத் ஹார்மோன்ஸோ அதுக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் முறையான மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா அதை ப்ரூனிங் பண்ணி கரெக்டாக இது பண்ணிங்கனாக்கில் நல்ல ஒரு ஈல்டு வந்து எடுக்கலாம். ஸோ இதை வந்து எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண விஷயம். ஸோ இதில் பெஸ்ட் அண்டு டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது வந்து காமனான பெஸ்ட்டு அப்படின்ற போது இதில் என்ன மாதிரியான பெஸ்ட் வரும்னா ஸ்கேல் இன்செக்ட்ஸ் வரும். அதே மாதிரி மைட்ஸ், சம்மர் டைமில் மைட்ஸினுடைய தாக்குதல் வந்து அதிகமாக வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் தான். ஸோ அதே மாதிரி வந்து நம்ம டிசீஸ்ன்னு பார்க்கும்போது முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம அதிகமான தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தேங்க விடக்கூடாது. வாட்டர் லாகிங் வச்சுன்னா ரூட் ராட் ப்ராப்ளம் வரும். ஸோ வில்ட்டு ப்ராப்ளம் வரும், பிளைட்டு, லீஃப் ஸ்பாட் இந்த மாதிரியான ப்ராப்ளம் தான் வந்து வரக்கூடியது. ஸோ இதை வந்து ஈஸியாக வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் டைமில் வந்து நல்லா வந்து கீழே நியூட்ரிஷன் வந்து நல்லா கொடுக்கணும். அப்போ தான் அந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து கொட்டாமல் அதிகமான காய் பிடிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து கீழே வந்து அதிகமாக கொடுக்கணும், மேலே ஸ்ப்ரேயிங்கில் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து கொடுக்கும்போது நல்லா உங்களுக்கு ஃப்ரூட் செட்டிங்ஸ் வந்து நல்லாயிருக்கும், நல்ல குவாலிட்டியான ஃப்ரூட்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். இது வந்து நல்லா இப்போ ஒரு பூம் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிராப்பு தான். ஸோ இதான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் கிளியரிட்டியாக வேணும் அப்படின்னாக்கல உங்களுக்கு பக்கம் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்கிட்ட கேளுங்க. ஸோ கேவிகே கிருஷி விஜயன் கேந்திரா அந்த மாதிரி வந்து ட்ரைனிங் சென்டர்ஸில் வந்து நீங்கள் போட்டு கேட்டு டீட்டெயில்ஸ் நல்லா கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை வந்து பிளான்டிங் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கக்கூடிய ஒரு கிராப்பு தான், நல்ல இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு கிராப்பு தான். Thank you friends.